பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறைவார்த்தை 6. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல், மன்றாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களோடு மனம் விட்டு பேசும்படியாகவும் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எதற்காக தெரியுமா? நாம் அனைவரையும் அவருடைய சாயலாக படைத்திருக்கின்றார். எந்த இடத்தில் இருந்து வான தூதர்கள் தவறி விழுந்தார்களோ அந்த இடத்தில் நம்மை வைத்து அழகாக நம்மை அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவரை இந்த நாளிலே விசுவாசத்தோடு நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்களே, உங்களுடைய வேண்டுதலையும் உங்களுடைய தேவைகளையும் அவர் இந்த நாளிலே உங்களுக்கு நிறைவு செய்வார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே யாரிடம் நம்முடைய விண்ணப்பங்களை தெரிவிக்கிறோம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நபரை நீங்கள் தேடி போகலாம் ஒரு உதவிக்காக. உங்கள் ஊரில் உள்ள எம்எல்ஏ அல்லது எம்பி அல்லது பஞ்சாயத்து தலைவரை தேடி போகலாம் ஏதாவது உதவி கேட்டு. ஒரு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷனுக்காக ஊர் பெரியவர்களை தேடி போய் அவர்கள் வழியாக நீங்கள் ஒரு அட்மிஷன் கேட்கலாம். ஒரு வேலை வாய்ப்பிற்காக மற்றவர்களுடைய உதவியை நாடலாம். இவை அனைத்தும் ஒரு உலகபூர்வமான காரியமாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நமக்கு மனிதர்களை நல்ல உறவாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். ஆனால் சாத்தான் அவர்கள் வழியாக செயல்பட்டு ஒவ்வொரு மனிதனுடைய நிம்மதியையும் கெடுத்து விடுகின்றது. எனவேதான் மனிதர்கள் சமாதானம் இல்லாதபடி, சந்தோஷம் இல்லாதபடி, மகிழ்ச்சி இல்லாதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் பிரியமானவர்களே, குடும்பத்தில் அமைதி இல்லை என்றால் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்கனவே சாத்தான் ஒரு திட்டத்தை நிறைவேற்றும்படியாக உங்கள் குடும்பத்தில் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது.
ஆண்டவரை நோக்கி உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் ஏறெடுக்க வேண்டும், உங்களுடைய விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் ஜெபத்தின் வழியாக, தனிமையான தனி ஜெபத்தின் வழியாக ஆண்டவரோடு நீங்கள் பேசும் பொழுது ஆண்டவர் உங்களுடைய குரலை கேட்கின்றார், உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். எனவேதான் ஆண்டவரை தேடி வரும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உங்களுக்கு 1000 கவலைகள் இருக்கலாம், 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், 10,000 வகையான சந்தோஷமின்மை இருக்கலாம், சமாதானம் இல்லாமை இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை தேடி வரும் பொழுது நன்றி உணர்வோடு இந்த நாளில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களே, அதற்கு நன்றியாக, இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதை உணர்ந்து இருக்கிறீர்களே, அதற்கு நன்றியாக உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு ஏறெடுக்க வேண்டும். எனவேதான் குழந்தை இயேசு கோயில்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது அங்கு ஒரு வார்த்தை எழுதப்பட்டு இருக்கும், நீ என்னை மகிமைப்படுத்த படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். எனவே நாம் கடவுளை மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்ந்த இடத்தில் வைத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். சில குடும்பங்களை நீங்கள் பார்க்கலாம், அந்த குடும்பங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கும், ஆண்டவருடைய கரம் இருக்கும், ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள் என்ன ரகசியம் என்பதை. அவர்கள் கடவுளுக்கு பிரியமான காரியங்களை செய்திருக்கலாம், அல்லது அவருடைய தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், தன் மனைவி தன்னுடைய கணவனுக்காகவும் கணவர் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். எனவேதான் நாம் கடவுளிடம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கும் பொழுது, கடவுளிடம் நம்முடைய தேவைகளை நாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து விண்ணப்பங்களை கேட்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, யோவான் நற்செய்தி 16வது வசனம் 33வது இறை வார்த்தை, உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, ஏனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு துன்பங்கள் உண்டு. யாருக்கு துன்பம் இருக்காது? யாரெல்லாம் கடவுளை தேடாமல் தன் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து தன்னுடைய சொந்த நாட்டங்களை நிறைவேற்றி சொந்த இச்சையின்படி நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்களுக்கு குழப்பம் இல்லை, அவர்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறார்கள், ஜெபிக்காதவர்களாக இருக்கிறார்கள், கோயிலுக்கு போகாதவர்களாக இருக்கிறார்கள், தாறுமாறான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே நாம் கடவுளை பற்றி அறிந்திருக்கின்றோம். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் நம்முடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் உண்டு.
ஆனால் அனைத்து துன்பங்களையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நான் இந்த உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன், நான் இந்த உலகத்தை படைத்திருக்கின்றேன், இந்த படைப்புகள் எல்லாம் எனக்கு சொந்தமானது. எனவே இந்த உலகத்தை வெற்றி கொண்ட நான் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நன்றி உணர்வோடு உங்களுடைய விண்ணப்பங்களை என்னிடம் ஏறெடுங்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, எத்தனை பேர் நாம் நன்றி அற்றவர்களாக இருக்கின்றோம். தன்னுடைய சொந்த நாட்டத்திற்காக ஆண்டவரை தேடி போகின்றோம், தன்னுடைய சொந்த இச்சைக்காக தேடி போகின்றோம், நம்முடைய குடும்ப நலனுக்காக மட்டுமே கடவுளை தேடி போகின்றோம். கடவுளிடம் இருந்து எதையாவது பெற்ற பிறகு நாம் அவரை தேடுவது இல்லை, கோயிலுக்கு போவது இல்லை, பாவ சங்கீர்த்தனம் செய்வது இல்லை, நற்கருணை நாதரோடு ஒரு உறவு வைத்துக் கொள்வது இல்லை என்பதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் 119வது அதிகாரம் 50வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உம் வாக்கு என் துன்பத்தில் எனக்கு ஆறுதல் அளிக்கின்றது, ஏனெனில் அது எனக்கு வாழ்வளிக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் சுவாசிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு உணவாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு எல்லாமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஒரு இருளில் இருக்கும் நேரத்திலே இந்த வார்த்தைகள் உங்களுக்கு வழிகாட்டும், ஒளியாக ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வரும். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவர் சொல் வடிவம் கொடுத்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்க உங்களை பலப்படுத்துவார். ஒருவேளை இந்த நாளிலே பலவீனத்தோடு இருக்கலாம், உங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படாமல் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து எதற்காக என்னுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படவில்லை, எதற்காக நான் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேன், எதற்காக உண்மையான வாழ்க்கை இல்லை என்பதை சுய ஆய்வு செய்து ஆண்டவரை நோக்கி உங்களுடைய ஜெபத்தை ஏறெடுங்கள். ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். திருப்பாடல்கள் 55வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையிலே, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நாம் ஆண்டவர் மீது கவலையை விட்டுவிட்டு ஆண்டவரை மட்டுமே நம்பி இரவும் பகலும் அன்னாளை போல நாம் செபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு தங்கும். பிரியமானவர்களே, எனவே உங்களுடைய தேவைகளை மனிதரிடம் வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு முதலில் கடவுளிடம் போய் வெளிப்படுத்துங்கள். அவற்றை விண்ணப்பங்களாக உருவாக்கி ஆண்டவரை நோக்கி ஏறெடுங்கள். ஆண்டவருடைய வல்லமையும் ஆண்டவருடைய பிரசன்னமும் உங்களை தாங்கும். கண்களை மூடி சில மணி துளிகள் உங்களுக்காக நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து நன்றி உணர்வோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார். நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? நாம் இந்த நேரத்திலே மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமது திருப்பாதம் கடந்து வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீர். நீர் வார்த்தை மனு உருவாய் ஆன தெய்வம் அல்லவாம். துன்பத்தில் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்த தெய்வம் அல்லவாம். எங்களுக்கு வாழ்வளிக்கும் வார்த்தைகளை கொடுத்த தெய்வம் அல்லவாம். எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வந்த நேரத்திலே துணிவுடன் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த உலகத்தின் மீது வெற்றி கொண்ட என் தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இனி வரக்கூடிய நாட்களிலே எதை பற்றியும் கவலைப்படாதபடி ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடும் உம்மை நோக்கி ஜெபிக்கவும், ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விண்ணப்பங்களை உம்மிடம் மட்டுமே தெரிவிக்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே பிள்ளைகள் கவலையோடு வந்திருக்கலாம், கலக்கத்தோடு வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், குற்ற உணர்வோடு வந்திருக்கலாம், என்ன செய்வது என்று தெரியாமல் வந்திருக்கலாம். அவர்கள் எல்லோரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி பதில் கொடுத்து அவர்களோடு தங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.